சிம்பிளாக ஈஸியாக மஞ்சூரியன் ஸ்டைலில் நம்ம chilli chicken பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி நம்ம வீட்லேயே செய்யலாம். இது வந்து ரைஸ்க்கு எடுத்துக்கலாம், சப்பாத்திக்கு, நான் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரைட் ரைஸோடையும் நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ப்ரோட்டீன் ரிச் ஆனதுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கனோட பிரெஸ்ட். இதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நம்ம தண்ணியை கம்ப்ளீட்டாக வடித்ததுக்கப்புறமா இது மாதிரி சிசரில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் போன்ஸ் எல்லாம் இல்லாதனால நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம தேவையான அளவில் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், பெப்பர் தூள் போட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸ் வந்து போடுவோம். ஒரு அரை லெமன் ஜூஸ் இருக்கும். இதை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் மேரினேட் பண்ணி வைக்கணும்னு அவசியமே இல்லை. டைம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். டைம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் டைரெக்டாக ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஸோ இது வந்து அவன், ஏர் ஃப்ரையர், ஆயில் எதில் வேணாலும் நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைதா 1/4 கப், கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன் போடலாம். மைதா பிடிக்காதவங்க நீங்கள் கார்ன்ஃப்ளவர்லேயே பண்ணலாம். கார்ன்ஃப்ளவரில் பண்ணுறதுனால என்ன ஆகுனா ரொம்ப கிறிஸ்பினஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஸோ அதனால் மைதாவையும் கார்ன்ஃப்ளவரையும் நீங்கள் பாதி பாதி கூட எடுத்துக்கலாம். மைதா 2 டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 4 டேபிள் ஸ்பூன் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அது கரெக்டாக வரும். இது வந்து பேட்டர் மாதிரி இருக்காது, கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். chicken fry எல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி. ஸோ இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். chicken பிடிக்காதவங்க நீங்கள் மஷ்ரூமில் பண்ணலாம். பன்னீர், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சோயா, முட்டை இதில் எல்லாமே வந்து இந்த ஸ்டைலில் பண்ணலாம். இது வந்து நல்ல கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணலாம். ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் டு ஹையில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப லோ ஃப்ளேமில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. இது வந்து இந்த KFC chicken ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இது மட்டுமே குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இதில் chicken 65 கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயில் வந்து கொஞ்சம் கூட இதை அப்சர்வ் பண்ணாது. இப்போ பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு பூண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வரமிளகாய், பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணணும். நீங்கள் தேவைப்பட்ட கேப்சிகம் இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உப்பு தேவையான அளவு, அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் இதையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். மிளகாய் எந்த அளவுக்கு பிடிக்குதோ நீங்கள் அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். பெரியவங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 4 மிளகாய் கூட போட்டுக்கலாம். இப்போ சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ், அதுக்கப்புறம் சில்லி சாஸ். இதில் சோயா சாஸ் மட்டும் கொஞ்சம் 1/4 கப் வரும். அதுக்கப்புறம் எல்லாம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் நமக்கு ஊற்றினா போதும். ஸோ இது வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணணும்.
ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகும். இதில் பெப்பர் தூள் வந்து ஒரு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழந்தைகளுக்கும் போது ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டால் ஓகே. கார்ன்ஃப்ளவர் ஸ்லரிக்காக வந்து 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1/4 கப் தண்ணி ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இதுதான் அந்த கிரேவிக்கு ஷைனிங்கை கொடுக்கும். அந்த சிக்கனுக்கு ஷைனிங்கையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். ஸோ இதில் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 2 மெத்தடில் பண்ணலாம். ஒன்று டோட்டல் ட்ரையாகவும் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கிரேவியும் பண்ணலாம். நான் வந்து செமி கிரேவி மாதிரி பண்ணியிருக்கேன். அதாவது நல்லா கோட்டாக இருக்கும், அதே சமயம் கொஞ்சம் கிரேவி இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா வேணும் கிரேவி நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் அதிகமாக போட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், காரம் தேவைப்பட்டாலும் நீங்கள் போட்டுக்கலாம். chicken போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் போட்டுருங்க. நல்லா கொதித்து லைட்டாக திக்கானதுக்கப்புறம் chicken போட்டுடலாம். சிக்கனை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதான். லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு குக் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக அந்த ஜூஸ் எல்லாமே அப்சர்வ் பண்ணிக்கும். ஒரு சில டைமில் எள்ளை வந்து வறுத்து போடுவாங்க. இதுலேயே வந்து ஹனி செசமி chicken அப்படிங்கும்போது நீங்கள் தேன் ஊற்றலாம். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன். நல்ல ஒரு ஸ்வீட்டாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும். இப்போது கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன் நான். நீங்கள் வந்து வெங்காயத்தாள் போட்டுக்கலாம், வேணும்னா இருந்துன்னா போட்டுக்கலாம். என்னோடய அப்போ வந்து எனக்கு வந்து அந்த க்ரீன் ஆனியன் கிடைக்காதனால நான் போடலை. ஸோ நமக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரைஸோட அப்படியே சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி யூனிக்கான சிம்பிளான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south Indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட்.